ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது கடலைப்பருப்பு, துவரப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு வெந்தயமும் கடுகும், மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, புளி கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். தேங்காய் அரை முறி எடுத்து வச்சுருக்கேன். ஜி இப்போ கடுகு ஜீரகம் நல்லா பொரிச்சிட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம அந்த கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அரைச்சிருவோம். ரெண்டு பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன் ஊற போடும் போது, அதை சொல்ல மறந்துட்டேன். உருண்டைக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எடுத்திருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. பொடியெல்லாம் போட்டுக்கலாம். பொடி போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். பொடி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காவை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காவை தேங்காய் போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். புளியை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொதிக்கவும், நல்லா கொதிக்கவும் உருண்டையை போடணும். இல்லைன்னா உருண்டை உடஞ்சி போயிடும். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. உருண்டை குழம்பு ரெடி ஆகிட்டு.